ஏ மாப்பிள்ள வாயா, டவுனுக்கு போய்ட்டு வரோம், கொஞ்சம் வேலை இருக்குது.
மானம் மழை வர மாதிரி இருக்கு மச்சான். சரி வாங்க போய் தரோம் வாங்க. மச்சான் எனக்கு 2 நாளாக முடியல. தமிழ்நாட்டு அரசு நிலவரம் எப்படி இருக்குது? ஆமாம், நம்ம தமிழ்நாடு சூறாவளி எப்படி இருக்குது?
சூறாவளியா? யார் மச்சான் அது?
இந்த சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலரில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூட பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க.
சூறாவளினா யாரும் தெரியாதா? நம்ம மக்கள் செல்வர் TTV தான்.
சரி சரி, TTV தான் சூறாவளின்னு பேர் வச்சிருக்கியா? Okay okay.
ஏன் மச்சான் 18 எம்எல்ஏ தீர்ப்பு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய தலைவலியாக இருக்குமோ, பிரச்சனையாக தான் இருக்குமோ?
அட ஆமாம் மாப்பு, இந்த 18 பேர் எம்எல்ஏ தகுதி நீக்க வழக்கில் எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அந்த 18 பேர் தீர்ப்பு வந்து ஃபைனலுக்கு வந்துச்சு. ஃபைனல் என்ன தீர்ப்பே அறிவிக்க போகிறாங்க. அந்த தீர்ப்பு வந்து நம்ம TTV தினகரனுக்கு சாதகமாக தான் இருக்கும்ல இருக்குது. சாதகமாக இருக்கிற பட்சத்தில் தமிழ்நாட்டோட ஆட்சியே பறிபோகும். அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முதலமைச்சர்கள் வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் வெறுங்கையை போட்டு பிணைஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் கருணாஸ் வந்து ஒரு புயலை கிளப்பியிருக்காரு. அவர்கிட்ட எதுவும் வீடியோ எதுவும் இருக்குமோ, கூவத்தூர் வீடியோ, அந்த அச்சத்திலேயே வந்து அவங்க கருணாஸை வந்து வழக்கு அது வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கருணாஸ் இதுக்கெல்லாம் மயங்குறாளா என்ன? அவர் என்னன்னா அந்த யானை காதுக்குள்ளே வந்து எறும்பு போகும்ல, அது உள்ளே வந்து என்னென்னலாம் போய் எங்கெங்கெல்லாம் பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து நம்ம தமிழக ஆட்சியாளருக்கு இருக்கும்ல இருக்குது. இவருக்கு மேலே வந்து வழக்கு மேலே வழக்காக போட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மயங்குற ஆள் இல்லை கருணாஸ். அதை வச்சு TTV ஏதாவது சிக்க வைக்கலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கும் முடியல. அதனால நம்ம மத்திய அரசாங்கமே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே சில டீமுலாம் அனுப்பிச்சு இப்போ எலெக்ஷன் வச்சா யாருக்கு இப்போ வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க, ஃபுல் சர்வே. அந்த சர்வேயில் TTV தான் வந்து 75% வந்து ஒரு வாக்குகளை வந்து அவர் கைப்பற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு முடிவை சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. இது வந்து லீக்கான விஷயந்தான். அதனால இப்போ என்னன்னா யோசிக்கிறாங்க, இவனு அதாவது TTVயை வந்து உள்ளே வச்சாலும் எகிரி எகிரி அடிக்கிறாப்புல, ஆமாம் வழக்குக்கு பயப்பட மாட்டேங்கிறாப்புல, எதுக்குமே போடா டோனிக்கிறேன்ட்டாப்புல. ஒரு பக்கம் வந்து விடிய விடிய சோதனை பண்ணிட்டாலும் இன்னொரு பக்கம் கோமாதாவுக்கு பூசை போட்டுக்கிட்டு இருக்காப்புல அசால்ட்டாக. இந்த மாதிரி ஆளுகிட்ட எப்படியா நம்ம ஜெயிக்கிறது? இந்த ஓபிஎஸ் இபிஎஸ்சில் போய் பல்லாங்குழி விளையாடுறதுக்கு நம்ம டிடிவிக்கிட்டே வந்து ஏதாவது பேசி காம்ப்ரமைஸாக போகலாமே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாக்கல் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது TTV கையில் தான் இருக்குது. இங்கே எப்படி என்ன தமிழ்நாட்டோட நிலைமை என்ன, தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை நாடி திருப்பு என்னங்கிறத நல்லா அறிஞ்சவர் தான் TTV. அவர் என்ன முடிவு வந்து செஞ்சு பாருங்கன்னு அவர் சொன்னார் இல்லையா அமைச்சர் விஜயபாஸ்கர். அதுக்கு நம்ம TTV என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப கூலாக வந்து சிரிச்சுக்கிட்டே, சட்டசபை எலெக்ஷன் வந்து கொஞ்சம் லேட்டாகும், முடிஞ்சால் வந்து நீங்கள் அந்த இடைத்தேர்தல், அதாவது திருப்பரங்குன்றம், இந்த திருவாரூர், இந்த இடங்களில் நீங்களாக அறிவிச்சு வேணால் நின்றுங்களே, நின்று பாருங்களேன். நான் கூட தொண்டன்லேருந்து ஒருத்தன் நிற்பான், அவனை ஜெயிச்சு பாருங்கள், அப்புறம் சட்டசபைக்கு போகலான்னு அவர் சொல்கிறார் ரொம்ப அசால்ட்டாக.
வந்து நிற்கல.
இதுக்கு வந்து அமைச்சர்கிட்டேருந்து எந்த பதிலையும் இன்ன வரைக்கும் காணும். ஆமாம், இருந்தால் தானே கொடுக்குறதுக்கு. அவர் என்னை சொன்னார், சவால் விட்டார், புதுக்கோட்டையில் முடிஞ்சால் நின்று பாருங்க. புதுக்கோட்டை என்ன, திருப்பரங்குன்றம் எட்டி தான் இருக்குது. அங்கே வந்து நீங்களே வந்து நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் அறிவிச்சுட்டு நின்று பாருங்கள், என்னோடய தொண்டை நிப்பாட்டி நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்கிறாரு TTV. ஆமாம், இன்னும் வந்து அமைச்சர்கிட்டேருந்து பதிலை காணும். தினகரன் சொன்ன அந்த வார்த்தைக்கு பதிலடி தராமல் இவங்க என்னடான்னா, அம்மா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் வந்து தினகரன் வந்து அந்த போயஸ் கார்டன் பக்கமே வரல, அவர் வந்து பல காலம் வந்து பதுங்குழியில் இருந்தார், அப்படி இப்படின்னு வந்து சம்மந்தம் இல்லாததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத வேலை. ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கையில் அதில் 1008 பிரச்சனை வரும். சோப்புக்கு, அதாவது சோத்துக்கு உப்பு இல்லைன்னு கூட அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். அரசியல் பிரச்சனை தாங்கிறது இவங்க திருச்சி கூடுறது. அம்மா சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக அவங்க அந்த பக்கமே எட்டி பார்க்காம அவர் சொந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தார். 50 வருஷமாக கூடவே இருந்தவங்களுக்கு தெரியாதா என்ன ஏதுங்கிறது? உடனே அம்மாவும் தூக்கி எறிஞ்சிடுவாங்களா? அம்மாவோட செல்ல பிள்ளை தான் TTV தினகரன். ஆமாம், எல்லா திறமையும் இருந்தாலும் அவர் பாட்டில் அம்மா சொன்னதுக்காக வந்து மதித்து அவர் வந்து தொழிலை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்தார். அம்மா இறந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பக்கமே வர ஆரம்பிச்சிருக்காரு. தேவையில்லாத குடுகுடுப்பெல்லாம் உள்ளே வருதுன்ட்டு அவர் இப்போ வந்து பார்க்குறாரு. என்ன நடந்திருக்குங்கிற ஆண்டவனுக்கு தானே தெரியும், நமக்கு தெரியாதில்ல. அதனால் டிடிவிக்கு எதிராக எப்படி ஃபைட் பண்ணணுமோ அப்படி பண்ணணும், தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. அதாவது ஆட்சியில் உள்ளவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதாவது தினகரன் எப்படின்னா, இப்போ பாப்பாத்தி மாடு வருது, கட்டினா கட்டுங்க கட்டாட்டி போங்கன்னு போகிற ஆள் கிடையாது TTV. தரையில், அதாவது நுரைய தூக்கி தரையில் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் வந்து அசராமல் அழுங்காமல் அழகாக தூரோடு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது தான் TTV. அவரோட வந்து அவர் பக்கத்தில் இருந்தவங்க தானே எல்லாருமே. அதனால் அவருக்கு உண்டான குணங்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆட்சியில் உள்ளவங்களுக்கு. அதனால தான் வந்து கருணாஸ் மேலே அந்த பிடி இருக்கிறதுக்கு காரணம். அதுக்கு அசந்தாள் இல்லை கருணாசம். ஒரு காலத்தில் நம்ம பார்க்குறதுக்கு லொடுக்குமாடி மாதிரி தான் தெரிஞ்சார்.
அவரையும் மதித்து அம்மா கூப்பிட்டு ரெட்டில் நின்று ஜெயிக்க வச்சாங்க இல்லையா? ஆமாம், நம்ம காமெடியானா மட்டும்தான் இது வரைக்கும் பார்த்துருக்கு TTV மேலே. அதாவது TTV வந்து ஒரு ஜாதி கட்சியை வச்சுக்கிட்டு படம் காட்டுறாரு அப்படின்னு. அவர் ஜாதி கட்சியெல்லாம் இது அம்மா முக்கா வந்து ஜாதி கட்சியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இங்கே வந்து கீழே இறங்கி வந்து பார்த்தா தான் தெரியும் ஆட்சியாளர்களுக்கு. அவர் இப்போ பதவி கொடுத்து வச்சிருக்க எல்லாம் வந்து அடுத்த சமூகத்துக்கு தான் பதவி நிறையா கொடுத்து வச்சுருக்காரு. இவரோட செயல்பாடுகள், அந்த அதிரடி மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முகம், பளிச்சுன்னு பார்க்கக்கூடிய ஒரு முகம், அதுக்காகவே வந்து இப்போ டெய்லி மக்களோட மனம் வந்து லைட்டாக அப்படி லைட்டாக ஜெர்க்காகி மனம் மாற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இவரோட எல்லைகளும் விரிவடைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிர்வாகிகளையும் வந்து பரவலாக எல்லாருக்குமே பதவிகளை வந்து விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை வந்து இறங்கி பார்த்தா தான் தெரியும் ஆட்சியில் உள்ளவங்களுக்கு. மேலே வந்து சொல்லலாம் ஜாதி கட்சி அப்படி இப்படின்லாம். அந்த கட்டுக்குள்ளே வந்து அவர் இல்லை. அவர் வந்து எல்லாருக்கும் ஏற்றுக்கிற தலைவனாக ஒரு முதல்வனாக தான் தெரிகிறாரு TTV. அதே மாதிரி தன் மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் இதுக்கெல்லாம் வந்து சிரித்த முகத்தோட ஈஸியாக பதிலடி கொடுத்துருவார். கொஞ்சம் கூட லைட்டாக வந்து டென்ஷன் ஆகிறதில்ல. அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தெரியுது. அதாவது அவரோட பதிலடி எப்படி இருக்கும்னா, மழுங்க ஈட்டியை கொடுத்தா கூட யாருக்கும் எங்கே பாஞ்சின்னு கூட தெரியாது. அந்த மாதிரி பாய வர்றவர் தான் அந்த TTV. அவரோட பேச்சை நல்லா கவனிச்சாவே தெரியும். இதுதான் வந்து பொதுமக்களுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. இதை வந்து ஏற்றுக்க முடியாமல் தான் வந்து அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கிறது. இப்போ என்னடான்னா ஆட்சியில் இருக்கவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தினகரன் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னடான்னா, அந்த தொண்டர்கள் நிர்வாகிகளை இடையில பேசிக்கிற பேச்சு, அடுத்து எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் அதுக்கு போய் சும்மா நடைபணமாக அலையிறத விட ஒரு சக மனிதனாக தோழனா ஒரு நல்ல திறமைசாலி கீழே வந்து நம்ம எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம வேலை செய்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குன்னு சில தொண்டர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம காதில் விழுந்துச்சு. மாப்பிள்ளை, TTVயோட அந்த நடவடிக்கையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு பழைய தலைவர் பாட்டு தான் ஞாபகம் வருது. அது வந்து நம்ம TTV தான் பொருந்தும். கிட்டத்தட்ட 50-60 வருஷம் 60 வருஷம் கழிச்சு அந்த பாட்டு TTVக்கு பொருந்தும். போட்டுப்போமா?
தலைவர் போட்டா மச்சான் போடுங்க, TTV கரெக்டாக இருக்கும். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கே.